ட்ராவல் இருந்துக்கிட்டே புத்தாண்டு பலன்கள் எல்லா ராசிக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நண்பர்களே நண்பர்களே மகர ராசி நண்பர்கள், கடந்த ஏழரை வருஷமாக வந்து உங்களுக்கு சனி பகவான் வைத்து சேர்ந்து ஏழரை சனியிலேருந்து விடுதலை ஆகி முதல் முதல் ஒரு தமிழ் புத்தாண்டை பார்க்க போகின்ற நண்பர்களே. ஒவ்வொரு ஆண்டு பலன்கள், வருஷ பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள்லாம் எங்களுக்கு நல்லது நடக்காதா, எங்களுக்கு அற்புதம் நடக்காதா, எங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இடாதா அப்படின்னு சொல்லி ஏங்கிக் கொண்டிருந்த மகராசி நண்பர்களே, உங்களுக்கு முதன் முதலாக தலை பொங்கல் போன்று தலை புத்தாண்டு என்று தான் சொல்ல வேண்டும். ஏழரை சனியிலேருந்து விடுதலையாகி முதன் முதல்ல ஃப்ரெஷ்ஷாக இந்த உலகத்தை பார்க்க போகிறீங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த உலகத்தை பார்க்க போகிறீங்க. நாங்கள் இப்போ எப்படி ஆனந்தமாக அற்புதமாக இப்படி ஆம்ஸ்டர்டாமில் வந்து ந நீர் மேல் மிதந்து கொண்டு உங்களுக்கு பலன் சொல்லி கொண்டு இருக்கணுமோ, அது ஒரு இனிமேல் உங்களோட வாழ்க்கை தண்ணீரில் தத்தளித்து கொண்டிருந்த வாழ்க்கை அதன் மேலே ஒரு கம்ஃபர்டபுளான போட்டில் இருந்து உங்களுக்கு ஆனந்தமான வாழ்க்கை அமைவது போன்று, ஒரு பேரின்பமான வாழ்வு அமைவது போன்று ஒரு அற்புதமான வாழ்க்கை அமைய போகின்றது நண்பர்களே. மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு ரொம்ப அற்புதமாக இருக்குது. குரு பார்வை இருக்குது, சுக்கிரன் உங்களுக்கு ஃபேவரான இடத்துல இருக்குது. மற்றபடி மாதகரங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்றாக இருக்கின்றது நண்பர்களே. ஆக இதுவரையிலும் அதை செய்யாத இதை செய்யாத அப்படின்னு சொல்லி தடுத்து கொண்டு வந்தவங்களுக்கு எல்லாம் உங்களுடைய வீட்டில் ரெண்டு வாழை மரத்தை கட்டி வச்சு திருமணம் நடக்கக்கூடிய வைபவம் நடக்குது. வைகாசி மாதத்தில் பந்தல் ரெண்டு போட்டு வச்சு நல்ல அற்புதமான வளகாப்பு சத்தம் கேட்க போகின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் திருமணத்துக்காக எதிர்பார்த்திருந்த அத்தனை பேருக்கும் திருமணம் நடக்க போகின்றது. நல்ல தொழில் அமைய போகின்றது. இதுவரையிலும் வேலை பார்த்துட்டு இருந்த நண்பர்கள் சொந்த வேலை வாங்கி வேலையில் இருப்பீங்க. வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்த எல்லா நண்பர்களும் வெளிநாட்டு உங்களை அற்புதமாக ஷேர் மார்க்கெட்டில் போட்டு கிரிப்டோ கரன்சியில் போட்டு அங்கங்கே லாக் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன பணங்கள்லாம் விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இதற்கப்புறம்னாச்சும் சுதந்திரமாக நடந்து கொள்ளுங்கள். இதுக்கப்புறம்னாச்சும் உற்சாகமாக உழையுங்கள். இப்போ சோம்பலாக இருந்து கொண்டது, ஒரு அலட்சியமாக இருந்து கொண்டது, ஒரு ஒரு போர போர்டிங்கான வாழ்க்கையாக இருந்து கொண்ட மகர ராசி நண்பர்கள் எல்லோருக்குமே வெற்றி மேல் வெற்றியை குவிக்கப் போகின்றது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிக அற்புதமான பொற்காலமான ஆண்டு நண்பர்களே. உங்களுடைய வாழ்க்கையில் ஏழரை ஏழரை வருடத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு பொற்காலம். இந்த பொற்காலத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை இனிதாகவும் ஆனந்தமாகவும் அற்புதமாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கான ஜோதிலிங்கம் திரகம்பேஸ்வரர், அதாவது வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய திரகம்பேஸ்வரர், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வரா மூன்றும் ஒரு சேர இருக்கக்கூடியது. ஏழரை சனி விடுதலையானதுக்கு அப்புறம் ஒரு வாட்டினாச்சும் திரகம்பேஸ்வரிடம் மிதித்து விட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை ஆனந்தம் நிறைந்ததாகவும் அற்புதம் நிறைந்ததாகவும் பேரும் நிறைந்ததாகவும் இருக்கும்.